ஆஸ்திரேலியாவில் சன்ஷைன் கோஸ்ட் பல்கலைக்கழகம் ஓர் ஆய்வை நடத்தியது. 18 வயதிலிருந்து 86 வயது வரையிலான மக்கள் பலரின் மண்டை ஓடுகளின் மருத்துவ படங்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. ஒரு முக்கியமான விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டது. நம் மண்டை ஓடுகளின் பிற்பகுதியில் சிறியதாக ஒரு முனை உருவாகி வளரத் தொடங்கியிருக்கிறது. 20 வருடங்களாக மருத்துவத்துறையில் இருக்கும் ஆய்வின் தலைமை மருத்துவர் டேவிட் ஷஹர் கடந்த 10 வருடங்களில்தான் இது போன்றதொரு வளர்ச்சியை நோயாளிகளிடம் அதிகம் காண்பதாகச் சொல்கிறார். மண்டை ஓட்டு எலும்பு வளர்வதற்கு அடிப்படை காரணமாக அவர் சொல்வது என்ன தெரியுமா? மிக அதிக நேரத்துக்கு இன்றைய இளைஞர்கள் தலையை கவிழ்த்தபடியே அமர்ந்திருப்பதுதான் காரணம். உடலில் குறைவாக பயன்படுத்தப்படும் பகுதிகள் திடீரென அதிகமாக பயன்படுத்தப்படுகையில் மாற்றங்களை பெறுவது இயற்கை. பல மணி நேரமாக தலையை குனிந்து கொண்டு ஸ்மார்ட் போன்களை பார்த்துக் கொண்டிருப்பது அது தொடர்பான உடல் பகுதியில் மாற்றத்தை கொண்டு வரும் நிலையை உருவாக்கும். குறிப்பாக மண்டை ஓட்டுக்கு பின்புறத்துடன் கழுத்தை இணைக்கும் தசைப்பகுதி அதிக அளவில் பயன்படுத்தப்படுவதால் அங்கு மாற்றம் நேர்வதற்கான வாய்ப்பு அதிகரிக்கிறது. விளைவாக அங்கிருக்கும் தசைப்பகுதி வளர்கிறது, வலுவடைகிறது. அந்த வளர்ச்சியையும் வலுவையும் தாங்கும் வகையில் புதிதாக எலும்பு முளைவிடத் தொடங்கியிருக்கிறது. அதாவது மனிதன் உருவான இத்தனை லட்சம் ஆண்டுகளில் முக்கியமான உருமாற்றத்தை அவன் அடைகிறான். இது சாதாரணமான விஷயமே அல்ல. 2017ஆம் ஆண்டு பிரிட்டனில் நடத்தப்பட்ட ஆய்வில் ஒவ்வொரு நபரும் ஒரு வாரத்தில் சராசரியாக 24 மணி நேரங்களை ஸ்மார்ட் போன் பார்ப்பதில் செலவழிப்பதாக கண்டறிந்திருக்கிறார்கள். சராசரியாக ஒவ்வொரு 12 நிமிடங்களுக்கும் ஒருமுறை நாம் செல்போன்களை பார்க்கிறோம். தொடர்ச்சியாக கொடுக்கப்படும் வேலைகளின் அழுத்தம் திசுக்களை புதுச்சூழலுக்கு தகவமையச் செய்கின்றன என்கிறார் ஷகார். காலையில் கண் விழித்ததும் நாம் செய்யும் முதல் விஷயம் மொபைல் போனை பார்ப்பது. இரவு படுக்கைக்குச் சென்றதும் நாம் செய்யும் முதல் வேலை மொபைல் பார்ப்பது. இரவு நேரத்தில் நாம் பார்க்கும் மொபைல் போனுக்கு முடிவே இல்லை. அருகேயே ஒரு பிளக் பாயிண்டை வைத்து போனை இணைத்துக் கொள்கிறோம். பிறகு மொபைல் போனுக்குள் இறங்கி தொலையத் தொடங்குகிறோம். இரவு நேரத்தில் வெளிச்சமெல்லாம் அணைக்கப்பட்ட பிறகு பயன்படுத்தப்படும் செல்போன் நேரடியாக நம் மீது வெளிச்சம் பாய்ச்சுகிறது. ஒரு மணி நேரம் நெருக்கத்தில் நாம் பார்க்கும் வெளிச்சம் நம் உடலில் சுரக்கும் மெலட்டனின் என்ற ஹார்மோனை 22% அளவுக்கு குறைத்து விடுகிறது. இந்த மெலட்டனின் என்கிற ஹார்மோன் இரவு நேரத்தில் மட்டுமே சுரக்கக்கூடியது. 9 மணி அளவுக்கு சுரப்பு தொடங்கும். உடலின் விழிப்பு குறையும், தூக்கத்துக்கான அழைப்பு வரும். இரவை கணித்து சுரந்து உறக்கத்தை வரவழைக்கும் சுரப்பியின் இயக்கம் இரவு நேரத்தில் நாம் செல்போனில் பார்க்கும் வெளிச்சத்தால் கணிசமான அளவுக்கு குறைக்கப்படுகிறது. விளைவு, தூங்க நேரமாகும். விடியற்காலையில் தூங்கத் தொடங்குவோம். முற்பகல் வரை தூங்கி வழிவோம். நாளின் அலுவலால் அவசர அவசரமாக தூக்கத்தை களைந்து எழுவோம். சரியான தூக்கம் கிடைக்காமலேயே தொடர்வோம். தூக்கமின்மை தலைவலியை கொடுக்கும். அதிலிருந்தும் வெளியேற வழியின்றி தூக்கமும் கண்களை பிசைய நடைப்பிணங்களாக.